ஒன்று அப்படியே போதும்.
சார் வாங்க சார்.
இல்லையாம்மா? சத்யா சொன்னதான் இது.
Telugu two movies. This is my first movie in Tamil. I'm so nervous and I'm so excited to do this movie. I'm very happy. This project is very important to me, and this movie story also is very, very nice. It's very different. So Jai sir, I'm very happy to working with him. I love you so much and good morning.
வணக்கம், என் பேர் ராதிகா. இன்றைய breaking news, breaking நியூஸோட shooting first day. So Andrew சாரோட முதல் படம், முதல் டே, முதல் சாங். ஸோ அவர் கூட இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டேரக்டர் ஆண்ட்ரோ சாரோட ஒரு பெரிய படைப்பு இது. ஆக்சுவலி இப்படி ஒரு ஸ்கிரிப்டை ஃபஸ்ட்டு படத்தில் டச் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான ஒரு காம்ப்ளிகேட்டாக இருக்கும். பட் ஆண்ட்ரோ சார் வந்துட்டு ஆல்ரெடி ஒரு சிஜி ஆப்ரேட்டர், ஒரு பெரிய விஎஃப்எக்ஸ் கிரியேட்டர்ன்றதுனால ரொம்ப ஈஸியாக அவர் இதில் ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்காரு. ஸோ ஜெய் சாரோட ஜேர்னியில் இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்கிரிப்ட். அவர் ஆக்சுவலி எந்த ரோல் கொடுத்தாலுமே அதை ரொம்ப அழகாக ப்ரெசன்டேஷன் கொடுப்பாரு. ஸோ அதே மாதிரி இது இந்த ஒரு ஸ்கிரிப்டையும் ரொம்ப அழகாக வந்துட்டு அவர் கேரி பண்ணி எடுத்துகிட்டு போகிறாரு. So very happy. கண்டிப்பாக இந்த படத்தோட வெற்றி விழாவில் எல்லாரையும் சந்திக்கிறேன். எங்கள் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்த எங்கள் ப்ரொடியூசர் உதயம் சாருக்கு ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்ட் கேமராமேன் ஜான், இது எல்லாமே ஒரு பிக் கிரியேட்டர்ஸ், பிக் டெக்னீஷியன்ஸாக இருக்கிறதுனால வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக இந்த படத்தோட வெற்றி விழாவில் உங்கள் எல்லாரும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இன்றைய தினம் ஏவிஎம் ஸ்டுடியோவில் என்னுடைய நண்பர் breaking news என்ற ஒரு படத்தை வந்து தயாரிக்கிறாரு. அந்த படத்துக்கு வாழ்த்து தெரிவிப்பதற்காக என்னை அழைப்பு கொடுத்தார்கள். படக்குழுவினர் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த breaking news வந்து நல்ல முறையில் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
Breaking news Tamil feature film producer Thirukkadal K Udhayam sir பண்ணுறாங்க. இந்த ப்ராஜெக்டில் வந்து ஜெய் சார் ஹீரோ பண்ணுறாங்க. ஸ்டன்னர் ஷாம் வந்து ஸ்டன் பண்ணுறாங்க. இறுதி சுற்றுலாம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் நிறைய டெக்னீஷியன்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க. ராதிகா மாஸ்டர் வந்து கோரியோகிராஃபி பண்ணுறாங்க. இது வந்து ஒரு இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கனாக்கா a common man transforms India to paradise India, இதை லைனாக வச்சு பில்ட் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட 90 மினிட்ஸ்க்கு மேலே வந்து விஷுவல் எஃபெக்ட்ஸ் நாங்கள் பண்ணுறோம். அது இந்த ப்ராஜெக்டில் ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணும். இதை பிக் ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்கு எல்லாருக்குமே நல்லாயிருக்கும், விஷுவல் நல்லாயிருக்கும். இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு விஷுவல் ட்ரீட்டு, அதனால் you people will enjoy it. Star casting பார்த்தீங்கன்னாக்கா ஜெய் சார் பண்ணுறாங்க. அப்புறம் கர்நாடகாலேருந்து ஒரு ஹீரோயின் பானுங்கிறவங்க பண்ணுறாங்க. அப்புறம் நம்ம பழக்கற்பையா சார் பண்ணுறாங்க. தேவ்கில், ராகுல் தேவ், அப்புறம் மந்த்ரா பேடி, இஷா கோபிகர், இவங்க எல்லாமே முக்கியமான லீட் பண்ணுறாங்க. டெக்னிக்கல் சைட் பார்த்தீங்கன்னாக்கா டிஓபி வந்து ஜானிலால் சார், அப்புறம் எடிட்டர் வந்து ஆண்டனி சார் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஸ்டன்னர் ஷாம் மாஸ்டர் பண்ணுறாங்க ஆக்ஷன்ஸு. அவர் இறுதி சுற்றுலாம் பண்ணியிருக்காரு. அதனால் இதுதான் இதோடைய இது. Thank you, thank you.
இது breaking news எல்லாருக்கும் தெரியும். டெய்லி நம்ம அன்றாடம் டிவியில் தொலைக்காட்சிகள் எல்லாத்துலேயும் பார்க்குற ஒரு பரபரப்புக்கு பேர் பெற்றது தான் breaking news. அதே ஒரு டைட்டிலாக வச்சு இன்றைக்கி இருக்கிற இண்டஸ்ட்ரியில் என்ன ப்ராப்ளமோ, இன்றைக்கி இருக்கிற ஒரு தீவிரவாதால் இருக்கிற ஏற்படுகிற பிரச்சனைகள், இதெல்லாம் மையமாக வச்சு பிரேக்கிங் நியூஸுங்கிற படத்தை எடுத்திருக்காங்க. இதனுடைய டெக்னீஷியன் ஒரு கிராஃபிக்ஸ் வல்லுநர் Andrew Pandian டைரக்டர். அவரே ஒரு கிராஃபிக்ஸ் வல்லுநரே படத்தினுடைய டைரக்டராக இருக்கிறனால இப்போ கிராஃபிக்ஸ் படத்துக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும். இதுவரை யாரும் பார்க்காத ஒரு நேர்த்தி இந்த படத்தில் இருக்கும். ஜெய்க்கு இது கண்டிப்பாக ஒரு வித்தியாசமான படமாக இருக்கும். கண்டிப்பாக breaking news வந்து ஜெய்க்கும் சரி, அந்த படத்தில் நடிக்கிற ஹீரோயின் பானுக்கும் சரி, மற்ற எல்லாருக்கும் சரி, எல்லாருக்குமே இது ஒரு பிரேக்கிங் வர படமாக கண்டிப்பாக இருக்கும். நிச்சயமாக வெற்றி பெறும்.
என்னுடைய பேர் கே திருக்கடல் உதயம். இந்த படத்துடைய பிரேக்கிங் நியூஸுடைய தயாரிப்பாளர்னா நான் ஏற்கனவே 2 படம் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு படம் ஞாபகம் வருது, வெங்கட் பிரபு சரணை வச்சு பண்ணேன். அடுத்தது உங்களுக்கு ஜிக்னான்னு ஒரு படம் பண்ணேன். இப்போ breaking news ஜெயை வச்சு பண்ணுறேன். இந்த கதையை டேரக்டர்கிட்ட கேட்டு ஒரு 10 நிமிஷம் தான் இந்த கதையை சொன்னார். கதையில எனக்கு நல்லா பிடிச்சி போச்சு. இது இன்னைக்குள்ள நாட்டுக்குள்ளே நடப்பான கதை இது. அதனால் உடனே ஒத்துக்கிட்டு இந்த படத்துக்கு டேரக்டர் கேட்டேன், இந்த படத்துக்கு யார் கதாநாயகன் போடலான்னு. அப்போ டேரக்டர் சொன்னார் ஜெய்யை பண்ணலான்னு. அப்போ ஜெய்க்கு ஃபோன் பண்ணி நான் கேட்டேன் அவங்க மேனேஜர்கிட்ட, சார் இப்படி ஒரு கதை இருக்குது, நீங்கள் உங்கள் ப்ரொடியூசர்கிட்ட உங்கள் கதாநாயகன்ட்ட கேளுங்க, கேட்டு அவங்க பிடிச்சிருந்தா நான் உடனே பண்ணிடலாம் சார்னு சொன்னோன்னா அவங்க கதையை கேட்டவொடனே உடனே டேட்டு கொடுத்துட்டாங்க. ஒரு வித்தின் 20 டேஸ் தான் ஆச்சு இந்த கதையை நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி 20 டேஸ் தான் ஆச்சு. இப்போ எங்களுக்கு 26 நாள் தொடர்ந்து ஷூட்டிங் கொடுக்கறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த படத்தில் 1 மணி நேரம் சிஜி இருக்குது. இந்த படத்தில் உங்கள் சங்கர் படத்துக்கு அடுத்த ரேஞ்சில் இந்த படம் இருக்கும். இதை தேட்டரில் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.